ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. இன்றைக்கி ஒரு காரசாரமான சட்னி பற்றி சொல்ல போகிறேன். இது வந்து குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் வந்து நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள் என்னென்னா பூண்டு, மிளகா ஒரு பத்து இருபது மிளகா, தக்காளி பழம் ஒரு அஞ்சு, தாளிக்க கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை. பூண்டு வந்து நம்ம மற்ற சட்னியெல்லாம் சேர்ப்போம். பூண்டு ஒன்று ரெண்டு பல், மிஞ்சி போனால் ஒரு நாலஞ்சு பல் தான் சேர்ப்போம். அதுக்கு மேலே சேர்த்தோம்னா பூண்டோட வாடை அதிகமாக இருக்கும். அதனால் ஒர்க்கிங் போகிறவங்களும் சரி குழந்தைங்களும் சரி பூண்டு வாடை வாயில் அடிக்குதுன்னு சொல்லிட்டு பூண்டு அதை லைக் பண்ணவே மாட்டாங்க, அந்த சட்னியவே சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இதில் பாதி அளவுக்கு பூண்டும் மிளகாவும் எடுத்துருக்கோம். இந்த சட்னியை சாப்பிடும்போது பூண்டோட ஸ்மெல்லு உங்களுக்கு தெரியாது. அதே நேரத்தில் இதை வந்து குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி விரும்பி சாப்பிடுவாங்க. இட்லி தோசை, இட்லி நல்லா சூடாக அரைச்சிட்டு இந்த சட்னியை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்க ஒரு இட்லி எக்ஸ்ட்ராவே தான் சாப்பிடுவாங்க. நீங்கள் வேணால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு மிளகாவையும் பூண்டையும் அரைச்சிட்டு உப்பு போட்டுக்குங்க, தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் தக்காளியை அரைங்க. வாங்க அரைச்சிட்டு வந்துட்டு காமிக்கிறேன். இந்த தக்காளி சட்னியை மிளகா போட்டு தக்காளி மிளகா எல்லாம் போட்டு அரைச்சி இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ இதை தாளிச்சுக்கலாம் வாங்க. தாளிக்கிறதுக்கு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்க, ஏன்னா இது நல்லா காரமாக இருக்கிறதுனால நம்ம இதில் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே விட்டுக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் எடுத்துப்பேன். உங்களுக்கு தேங்காய் எண்ணெயோ இல்லை நல்லெண்ணெயோ இல்லை ரீஃபைண்ட் ஆயில் எது வேணுமோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் குழந்தைங்க சாப்பிடும்போது இது கொஞ்சம் காரமாக இருக்கும். அப்போ அந்த காரத்துக்காக என்ன பண்ணுங்கள், தேங்காய் எண்ணெயோ நல்லெண்ணெயோ யூஸ் பண்ணிங்கன்னா சாப்பிடும்போது அந்த சட்னியில் கொஞ்சம் ஊற்றிக்கணும். கண்டிப்பாக காரம் குறையும், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஊருக்கெல்லாம் நீங்கள் போகணும் போது வெளியில் போகிறோம் அப்படிங்கும்போது மாவு அரைச்சி வச்சுட்டு போயிடும். என்ன பண்ணுறதுன்னு பொடினா இட்லி பொடி மட்டும் குழந்தைங்க டெய்லி சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த சட்னி அரைச்சி வச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் வரைக்கும் கெடாமல் இருக்கும். பசங்க தோசையை போட்டுட்டு இல்லை இட்லி ஊற்றிட்டு இந்த சட்னி வச்சு சாப்பிட்லாம். ஊருக்கு போகும்போது கண்டிப்பாக இதை செஞ்சு வச்சுட்டு போங்க, உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றுனீங்கன்னா சட்னி வந்து கெட்டு போயிடும். தண்ணி ஊற்றாமல் அதனால தான் எண்ணெய் ஊற்றுறோம். மற்ற தக்காளி சட்னி நம்ம வெங்காய சட்னினா வந்து வெங்காயத்தில் இருக்க ஈரம், தக்காளியில் இருக்க ஈரமெல்லாம் வந்து ரெண்டு நாள் மூணு நாள் தான். அதனால தான் சட்னிலாம் சீக்கிரமாக கெட்டு போயிடும். இதில் வந்து தக்காளியோட ஈரம் வந்து இருக்கும். நம்ம சுண்டை எண்ணெய் க எண்ணெய் வெளியில் வர அளவுக்கு நம்ம சுண்டை இதை வ வதக்கிடுவோம். வதக்கும் போது இது ஈரமே இருக்காது. அதனால தான் இது ஒரு வாரம் பத்து நாள்னாலும் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு ரீசன் அதுதான்.
நல்லா காரமாக இருக்கும். கண்டிப்பாக குழந்தைங்க இதை விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தெரியுது பார்த்தீங்களா, இந்த எண்ணெய் வெளியில் திரிஞ்சு வரும். அது வரைக்கும் வதக்கணும். ஏன்னா பூண்டோட பச்சை வாடை வந்து போகணும். இப்படி வதக்கினா தான் பூண்டோட அந்த பச்சை ரா ஸ்மெல்லு போகும் உங்களுக்கு. மிளகாவும் ஒரு கார நெடி இருக்கும். இப்படி எண்ணெயிலே வதக்கும் போது அந்த மிளகாவோட காரமும் குறையும், பூண்டோட ஸ்மெல்லும் போகும். நல்ல காரம் சாப்பிடுவீங்கன்னா மிளகா நிறையா வச்சுக்கோங்க. தக்காளி ஒரு நாலு தக்காளி மட்டும் எடுத்துக்கோங்க. இல்லை குழந்தைங்களும் சாப்பிடணும் அப்படின்னா மிளகாவை கம்மி பண்ணிக்கோங்க. ஒரு பதினஞ்சு மிளகா மட்டும் எடுத்துக்கோங்க. அஞ்சாறு தக்காளி எடுத்துக்கோங்க. இந்த சட்னியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் எண்ணெயெல்லாம் மேலே வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்தமாரி எண்ணெய் பபிள்ஸ் வெளியில் வந்துடும். வெளியில் வந்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு கண்டெய்னர்லேயோ டிஃபன் பாக்ஸ்லேயோ எடுத்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.